என்ன vijay அங்கிள், நீங்க வரவே மாட்டீங்களா?
vijay அங்கிளை பார்க்கணும் என்று அடம்பிடித்த குழந்தைக்கு thalapathivijay கொடுத்த சர்ப்ரைஸ். 2 வயதான சுட்டி குழந்தை ஒன்று vijay அங்கிளை பார்க்கணும், vijay அங்கிள் நீங்க வரவே மாட்டீங்களா, vijay அங்கிளை வர சொல்லுங்க என்று தன் அம்மாவிடம் அடம்பிடிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி இருந்தது. இந்த வீடியோவை thalapathivijay அவர்கள் பார்த்து அந்த குழந்தைக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துள்ளார். thalapathivijay அவர்கள் தன்னை பார்க்க வேண்டும் என்று அடம்பிடித்த குழந்தையுடன் வீடியோ காலில் பேசியுள்ளார். குழந்தையின் தந்தைக்கு வீடியோ கால் செய்து அந்த குழந்தையின் ஆசையை நிறைவேற்றியுள்ளார் vijay. வீடியோ காலில் தொடர்பு கொண்டு குழந்தையின் குடும்பத்தை விசாரித்ததோடு அந்த சுட்டி குழந்தையுடனும் பேசியுள்ளார் vijay. சுட்டி குழந்தையும் சாப்பிட்டீங்களா என்று விஜயிடம் கியூட்டாக நலம் விசாரித்தது. இறுதியாக ரஞ்சிதமே பாடலில் thalapathivijay ரசிகர்களுக்கு கொடுக்கும் பிளைன் கிஸ் போன்று அந்த குழந்தை தளபதிக்கு கொடுக்க தளபதியும் அதே போன்று குழந்தைக்கு பிளைன் கிஸ் கொடுத்துள்ளார். ஒரு சின்ன குழந்தை தன்னை பார்க்க வேண்டும் என்று அடம்பிடித்ததற்கு தளபதியே வீடியோ கால் செய்து அந்த குழந்தையுடன் பேசியிருப்பது ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்துகிறது.